Aayesha அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். 2% BT Assistant அமைச்சு பணியாளர்கள் பணி நியமனம். 2%. ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். 2% BT Assistant அமைச்சு பணியாளர்கள் பணி நியமனம். 2% recruitment by transfer from Tamil Nadu Ministerial Service only for Department of School Education. பள்ளிக்கல்வித்துறையில் வேலை செய்து கொண்டிருக்கும் அமைச்சு பணியாளர்களுக்கான பணி நியமனம். அதாவது டிஎன்பிஎஸ்சி தேர்வு வழியாக தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்கள், இதுதான் அமைச்சு பணியாளர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு வரோம். இவர்கள் எந்த Seniority அடிப்படையில் 2% BT Assistant பணியிடங்களுக்கான கலந்தாய்வு நடக்கும், அதன் தொடர்ந்து பணி நியமனம் நடக்கும் என்பதை இது பார்ட் 1ல் பார்க்கலாம். இதில் மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா, இது பதவி உயர்வு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்கிறது எல்லாருமே அப்படி சொல்லி பழகிட்டீங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் இது பதவி உயர்வு ப்ரொமோஷன் என்பது சொல்கிறத நிறுத்திடுங்க. ஏன்னா இதோட உண்மையான ஒரு ப்ரொசீஜரே என்னென்னா, recruitment by transfer from Tamil Nadu Ministerial Service staffs. இது வந்து பணி மாறுதல் வழியாக ஆட்சேர்ப்பு அப்படின்றது தான் அரசாணையில் இருக்குது. 2% recruitment by transfer, 2% பணியிடங்கள் வந்து பணி மாறுதல் மூலமாக ஆட்சேர்ப்பு நடத்துவதற்காக அரசாணை வழிவகுத்திருக்கு. இப்போதைக்கு இந்த Seniority எந்த அடிப்படையில் பின்பற்ற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெட் எக்ஸாமினேஷன் பாஸ் என்பது ஒன் ஆஃப் the qualification தான். அந்த டெட் எக்ஸாமினேஷன் மார்க்கை வச்சு இவர்கள் Seniority பின்பற்றுவது கிடையாது. இப்போ 2% அமைச்சு பணியாளர்களுக்கு பணி நியமனம் கொடுப்பது கலந்தாய்வு நடத்தும் பொழுது இந்த கலந்தாய்வுக்கான Seniority பட்டியல் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிவைஸ்டு Seniority, டிஎன்பிஎஸ்சி தேர்வில் என்ன மதிப்பெண் எடுத்தார்களோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு Seniority இருக்கும். அந்த Seniority வச்சு தான் இவர்களுக்கு கலந்தாய்வும் பணி நியமனம் நடக்க போகுது. டெட் எக்ஸாமோட மார்க் கிடையாது. அதற்கான எவிடன்ஸ் தான் இது. இதற்கான காரணம் என்ன சார்? அதாவது டிஎன்பிஎஸ்சியோட மெரிட் லிஸ்ட்டு, அதுவும் மார்க் மெரிட் லிஸ்ட்டு தான் அப்படின்னு எடுத்துகிட்டு வராங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வந்து கம்யூனல் ரிசர்வேஷன் பேஸ்டு கிடையாது, ஒட்டு மொத்தமாக மார்க் பேஸ்ட் தான் இதை எடுத்துகிட்டு வராங்க. இதோட பேசிக்கலான விதி எங்கே இருக்குது அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்து அதற்கு ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு. அதுதான் உச்சநீதிமன்றத்தோட வழக்கு. அங்கே சிவில் டைரி நம்பர் கொடுத்துருப்பாங்க, 6415/2021 18/4/2023 அன்றைய தீர்ப்பை பொறுத்து இந்த நடைமுறை எடுத்துகிட்டு வராங்க.
அதுதான் அந்த determined by the TNPSC இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ 2% அமைச்சு பணியாளர்கள் ஃபார் பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு ரிவைஸ்டு Seniority லிஸ்ட்டு எந்த டேட் அடிப்படைனா 1/1/2021 அடிப்படையில் டென்டேட்டிவ் Seniority லிஸ்ட்டு ஆல்ரெடி தயாராக இருக்குது. ஆனால் பிடி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரையும் இனி வரும் காலங்களில் தான் தயாரிக்க போகிறாங்க. இப்போ தான் அதற்கான பணி தொடங்கியிருக்காங்க. இதற்கான செயல்முறைகள் தான் இந்த லெட்டரு. முக்கியமாக சொல்ல போனால் பிடி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரையும் 1/1/2025 நிலவரப்படி லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. இது 26/3/2025க்குள்ளே கொடுக்கணும். அப்போது மார்ச் மாதம் 26ஆம் தேதி தான் ஒட்டுமொத்த லிஸ்ட்டும் போய் சேரப்போகுது. அதுக்குள்ளே சேர்ந்துடும். அப்போ லிஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகுதுன்றது மார்ச் 27, 28, 29, 30. அப்போ இந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதிக்குள்ளும் பிடி 2% Seniority list prepare ஆகிட்டு ஏப்ரல் மாதத்தில் கலந்தாய்வும் பணி நியமனம் நடப்பதற்காக செயல்முறைகள் தொடருது. இதில் ஃபைனலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, பிடி அசிஸ்டன்ட் அந்த பணியிடத்திற்கு தமிழக அளவில் உள்ள அரசு பள்ளிகளில் பிடி அசிஸ்டன்ட் காலி பணியிடங்களில் 2% அமைச்சு பணியாளர்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க. இது அரசாணை 13லையும் 14லையும் இருக்குது, அரசாணை 15லையும் இருக்குது. அரசாணை 14 பிடி அசிஸ்டண்ட்டுக்கு, அரசாணை 15 பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த Seniority மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தான் ஃபில் பண்ணுவார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை அடிப்பட்டது இருந்தீங்களா? Seniority அடிப்படையில் தான் ஃபில் பண்ணோம் அப்படின்றது. அந்த Seniority என்ன சார் அப்படின்னா இதுதான் TNPSC competitive examination mark merit base தான் இந்த Seniority லிஸ்ட்டு. மற்றபடி கம்யூனல் ரிசர்வேஷன் கிடையாது. அதன் பிறகு டெட் எக்ஸாம் மார்க்கு கிடையாது. பிஜி அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையும் ஆல்ரெடி லிஸ்ட்டு இருக்குது. 1/1/2021 அடிப்படையில் ஆல்ரெடி லிஸ்ட்டு இருக்குது. அதில் 150 நபர்களுக்கு ஏற்கனவே பணி நியமனம் கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற 150 நபர்களுக்கு கலந்தாய்வும் தகுதியான நபர்களுக்கு அது கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ பிடி அசிஸ்டண்ட்டுக்கு டேட் பார்த்தீங்கன்னா 1/1/2025 நிலவரப்படி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் லிஸ்ட்டு 26/3/2025க்குள்ளே சப்மிட் பண்ணணும். அதன் பிறகு செயல்முறைகள் நடக்கும். மீண்டும் பார்ட் 2 இதே போன்ற ஒரு உண்மை தகவலோடு சந்திக்கிறது. ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் கசடற கற்க.